அதாவது யாரை திருமணம் முடிக்க முடியும், யாரை திருமணம் முடிக்க முடியாது, இது அதிகமான சகோதரர்கள் கேட்குகின்ற கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. இவங்க பட்டா உது முடியுமா, இவங்க பட்டா உது முடியாதா என்று அதிகமான சகோதரர்கள் இந்த விடயம் சம்பந்தமாக கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அதனால் அல்லாஹு தஆலா குர்ஆனில் இவைகளை பற்றி தெளிவாக சொல்லுகிறார். அதாவது ஹுர்ரிமத் அலைக்கும் உம்மஹாத்துக்கும் வ பனாத்துக்கும் வ அஹவாத்துக்கும் வ அம்மாத்துக்கும் வ ஹாலாத்துக்கும் வ பனாத்துல் அஹி வ பனாத்துல் உஹ்தி என்பதாக அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அந்த அடிப்படையிலே பார்க்குகின்ற பொழுது சூரத்து நிசா 22வது ஆயத்தில் அல்லாஹு தாலா இது சம்பந்தமாக கூறிக்கொண்டு வருகிறார். இதில் முக்கியமாக சில விஷயங்களை நாங்கள் வழங்கிக் கொள்ளணும். அதாவது யார் எப்போ ஹராமாகும் என்ற ஒரு விடயத்தை பார்க்குகின்ற பொழுது தப்சீரும் குர்ஆனுடைய ஆயத்தும் எங்களுக்கு தெளிவாக காட்டுகிறது. மூன்று முறையில் திருமணம் முடிக்கிறதுக்கு ஹராமாக்கப்பட்டவங்க மூன்று முறை இருக்கிறது. ஒன்று இரத்த உறவுகள். அல்லாஹு தஆலா அந்த மூன்றையும் குர்ஆனில் அப்படியே சொல்லி கொண்டு வருகிறார். இதனுடைய தப்சீர் அதாவது வ உம்மஹாத்துக்கும் அல்லதி அர்தஅனாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னால நிக்காஹுக்கு பின்னால ஹராமாக்கப்படக்கூடியவங்க இப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான். முதலாவது இரத்த உறவுகள். இந்த இரத்த உறவுகள் இது 7 பேர் இருக்கிறாங்க. அடுத்ததாக பால்குடி சகோதர சகோதரிகள், இவங்கள 2 பேர் இருக்கிறாங்க. அடுத்ததாக மூன்றாவது அல்லாஹ் சொல்லுகிறான், திருமண உறவுல ஹராமாக்கப்படக்கூடியவங்க 4 பேர் இருக்கிறாங்க. 4 பேர் எல்லாம் கிட்டத்தட்ட 9 13 பேர்கள் இருக்கிறாங்க. இது சம்பந்தமாக ஹராமாக்கப்படக்கூடியவங்க. இந்த குர்ஆனுடைய ஆயத்தை பார்க்குகின்ற பொழுது ஹுர்ரிமத் அலைக்கும் உம்மஹாத்துக்கும், 7 பேர்ல முதலாவது இரத்த உறவுகள், இவர்களை திருமணம் முடிக்கிறது ஹராம். முதலாவது அல்லாஹ் சொல்லுகிறான் ஹுர்ரிமத் அலைக்கும், உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஹராம் என்றால் மஹரம் என்று பேசுவோம், ஆகமாக்கப்படாதவர்கள். இதுதான் மஹரம். ஹுர்ரிமத் என்று சொல்லுகின்ற இந்த வார்த்தையில் இருந்து வருகின்ற விடயம். உம்மஹாத்துக்கு முதலாவது உங்களுடைய தாய்மார்கள்.
அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், உங்களுடைய தாய்மார்கள். சூரத் நிசாவில் 23வது வசனங்களாக அல்லாஹு தாலா இந்த குர்ஆனுடைய ஆயத்திலே அல்லாஹு தாலா சொல்லுகின்ற பொழுது சொல்லுகிறான், முதலாவது உங்களுடைய தாய்மார். தாய் என்று சொன்னால் தாயின் தாய் எங்களுடைய உம்மம்மா, அதுக்கு பின்னால் உள்ள உம்மம்மா, அப்படி அப்படியாக அந்த சில்சிலாவிலே உம்மாட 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 என்ற பட்டியலிலே செல்லுகின்றவர்கள் எல்லாம் எங்களுக்கு திருமணம் முடிக்கிறது அல்லது அவர்களை திருமணம் முடிப்பது ஹராம். இதுதான் மஹரமானவங்க. தாயுடைய தாய் தாய் என்ற பட்டியலே அந்த சங்கிலி கோர்வைகளாக செல்லும் அந்த அவங்களுடைய அந்த உறவு முறைகள். இது முதலாவது. 7 பேர்ல அல்லாஹு தாலா ரெண்டாவதாக சொல்லுகிறான், வபனாத்துக்கும், அதாவது உங்களுடைய மகள்மார்கள். வபனாத்துக்கும் மகள்மார்கள், எங்களுடைய மகள். அதே போன்று எங்களுடைய மகளின் மகள் பேத்தி, அவங்களுடைய பேத்தி, அந்த அடிப்படையில் செல்லக்கூடியவங்க, அதுக்கு பின்னால் பின்னால் செல்லக்கூடியவங்க. மகள், மகளுக்கு பின்னால பேத்தி, பேத்திக்கு பின்னால் அவங்களோட பேத்திக்கு பின்னால் உள்ள அவங்களோட மகள், இப்படியாக அந்த அடிப்படையிலே அந்த விடயத்திலே செல்லக்கூடியவங்க, அப்படியே மகள் மகள் என்று வருகின்ற அந்த பட்டியலிலே செல்லக்கூடியவங்க. இவங்க உறவு முறையில ரெண்டாவதாக அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், இவர்கள் வந்து உங்களுக்கு மஹரமானவர்கள். இவர்கள் பட்டாலும் உது முடியாது, இவர்களை திருமணம் முடிக்க முடியாது. மூன்றாவதாக அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், வ அஹ்வாத்துக்கும், உங்களுடைய சகோதரிகள், சகோதரிமார்கள். சகோதரிமார்கள் என்று வெளி வருகின்ற பொழுது மூன்று விதமாக சகோதரிமார்கள் வருவாங்க. உதாரணமாக எங்களுடைய தாயுடைய சகோதரி, எங்களுடைய பெரிய மாடு சாச்சிட பிள்ளைகள். அடுத்த சகோதர சகோதரி எங்களுடைய தந்தையுடைய பெரியப்பாவுடைய அல்லது சாச்சாவுடைய சகோதர பிள்ளைகள். ஒன்று எங்களுடைய தாயுடைய, அதாவது சாட்சி பெரியம்மாவுடைய மகள்மார்கள், இவங்க ஒரு சகோதரி, ஒரு வகையில சகோதரி. அடுத்த சகோதரி யாருண்டா எங்களுடைய தந்தை வகையில தந்தை வழியாக இருக்குகின்ற சகோதரிமார்கள், இதுவும் ஒரு சகோதரி. இன்னொரு சகோதரி இருக்கிறாங்க, எங்களோட உம்மாவோ எங்களோட வாப்பாவோ இன்னொரு பெண்ணை திருமணம் முடிச்சிட்டாங்க, அவங்களுக்கு கிடைக்குகின்ற பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் எங்களுக்கு சகோதரி. தாய் மௌத்தானது பின்னால் எங்களுடைய தந்தை இன்னொரு பெண்ணை திருமணம் முடிச்சுக்கிறாங்க, எங்களோட தாய் தந்தை மௌத்தாகனா எங்களோட தாய் இன்னொரு ஆணை திருமணம் முடிச்சுக்கிறாங்க. இப்படி வருகின்ற சகோதர சகோதரிமார்கள் இவர்களும் ஒரு சகோதரி தான். சரி, இப்ப அல்லாஹ் சொல்லுகின்ற சகோதரி என்று வருகின்ற பொழுது அகவாத்துக்கும் என்று சொன்னால் உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள். என்னுடைய சொந்த தங்கச்சி, இவர்கள் சகோதர சகோதரிகள், இவர்கள் தான் உடன் பிறந்த இரத்த உறவுகள் என்று சொல்வோம். இவர்களை திருமணம் முடிக்க முடியாது. அல்லாஹ் அஹவாத்துக்கும் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது எவ்வாறு என்று சொன்னால், அதாவது உங்களுடைய சகோதரி என்று வருகின்ற பொழுது சகோதரருடைய மகள் இருப்பார், இவங்க அவங்களோட மகள் இருப்பாங்க. இப்படியாக வருகின்ற அந்த சிலிசிலாவிலே அந்த தொடரிலே வருகின்ற சகோதர சகோதரிமார்கள் இவர்களை திருமணம் முடிக்கிறது ஹராம். இன்னொரு விடயம், எங்களுடைய சாட்சி பெரியம்மாவுடைய அந்த சகோதரிமார்களை இங்கே சொல்லப்படவில்லை. சாட்சியுடைய மகள், பெரியம்மாவுடைய மகள், எங்களுடைய சொந்த வாப்பாவுடைய நானா தம்பியுடைய மகள்மார்கள், சாச்சாவுடைய சொந்த வாப்பாவுடைய தம்பியுடைய மகள்மார்கள், இவர்களை சொல்லப்படவில்லை. இவர்களை திருமணம் முடிக்க முடியும், ஆனால் சொந்த உறவுகளில் வருகின்றவர்களை திருமணம் முடிக்க இயலாது. சாட்சி பெரியம்மாவுடைய மகள் அவங்களை திருமணம் முடிக்க இயலும், பெரியப்பா சாச்சாவுடைய மகள்மார்களை திருமணம் முடிக்க முடியும். அவர்கள் பட்டாலும் உது பாத்திலாகிவிடும். இன்றைக்கு நாங்கள் பார்க்க வேண்டிய சர்வசாதாரணமாக சாச்சாட மகளை வந்து இன்னொரு அதாவது அவங்களோட பெரியப்பாட மகனோட சேர்த்து கிளாஸுக்கு விட்டுட்டு வாங்க, அங்கே விட்டுட்டு வாங்க, இதெல்லாம் மஹரம். இவெல்லாம் அஜ்னபியத்தானாக்கு. அப்ப அவங்கள திருமணம் முடிக்கணும். அப்ப அப்படியான இது வந்து இன்றைக்கு சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருக்குது. அதே போன்று அம்மாத்துக்கும் தந்தையின் சகோதரிகள், எங்களோட வாப்பாவுடைய சகோதரி மாமி, நாங்கள் சொல்லுவோம் மாமின்னு சொல்லுவோம், சொந்த மாமின்னு சொல்லுவோம். நாலாவது அல்லாஹ் சொல்லுகிறான், அம்மாத்துக்கும் உங்களோட தந்தையுடைய சகோதர சகோதரி, வாப்பாட சகோதர சகோதரி, மாமி, சொந்த மாமி. மாமின்னு வருகின்ற பொழுது இது தந்தை வழியாக வருகின்ற சகோதரி, அடுத்தது மாமி என்று வருகின்ற பொழுது இன்னொரு மாமி வருவாங்க. எப்படிப்பட்ட மாமிண்டா, எங்கட உம்மாட நானாட தம்பிட மனைவி, வைஃப், இவங்களும் மாமி. இவங்க மஹரம் இல்லை. அப்ப எங்கட சொந்த வாப்பாவுடைய சகோதர சகோதரிகள் இவங்க தான் மஹரமானவங்க. வஹாலாத்துக்கும் ஐந்தாவதாக அல்லாஹ் சொல்லுகிறான், தாயின் சகோதரிகள், தாயுடைய எங்கட உம்மாட தங்கச்சி, எங்கட உம்மாட தாத்தா, இதெல்லாம் தாயுடைய சகோதரிமார்கள். இவர்களை திருமணம் முடிக்கிறது எங்களுக்கு ஹராம். இது வந்து திருமணம் முடிக்கப்படக்கூடாது, இவங்கள் வந்து திருமணம் முடிக்க இயலாது. தந்தையுடைய சகோதரியும் இந்த தாயுடைய சகோதரிமார் தான் இவங்க வந்து சேர்றாங்க. ஆறாவதாக அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், பனாத்துல் அஹி, எங்கட சொந்த தம்பியுடைய நானாவுடைய மகள்மார்கள், இவங்களை திருமணம் முடிக்கிறது ஹராம், மஹரமானவங்க. அடுத்தது ஓ பனாத்துல் உக்தி, உங்களுடைய சகோதரியுடைய பிள்ளைகள். அல்லாஹு தஆலா ஆறாவதாக சொல்றான், உங்களோட சகோதரி பிள்ளை. இப்போ உதாரணமாக எங்களுக்கு ஒரு தங்கச்சி ஒன்று இருந்தா, தாத்தா ஒன்று இருந்தா அவங்களோட பிள்ளைகளை திருமணம் முடிக்கிறது ஹராம்.